கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் வெள்ளலூர் பேராட்சிக்குட்பட்ட மதுக்கரை ஒன்றிய நடுநிலைப்பள்ளி இடையர்பாளையத்தில் மாணவ மாணவியர்களுக்காக புதிதாக 3 வகுப்பறைகள் மற்றும் கழிப்பிடங்களை திறக்கும் விழாவானது நடைபெற்றது. இந்நிகழ்வில் கட்டிடத்தை திறந்து வைக்கும் நிகழ்வினை வெள்ளலூர் பேராட்சி தலைவர் மற்றும் ரவுண்ட் டேபிள் சேர்மன் அவர்கள் தன் திருக்கரங்களால் குற்று விளக்கை ஏற்றி வைத்து கட்டிடங்களை திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து திரு எஸ் கோவர்த்தனன் நிர்வாக இயக்குனர் அவர்களும் மற்றும் திரு பங்கஜ் பையா ஏரியா சேர்மன் அவர்களும் திருமதி ராணி மோகன் சேர்பர்சன், திரு ராகுல் ராஜன் கோவை நார்த் ரவுண்ட் டேபிள் சேர்மன், திருமதி ஐஸ்வர்யா ராகுலன் கோயமுத்தூர் நார்த் லேடிஸ் சர்க்கிள் சேர்பர்சன் மற்றும் கோயமுத்தூர் நார்த் ரவுண்ட் டேபிள் உறுப்பினர்கள், கோயமுத்தூர் நார்த் லேடிஸ் சர்க்கிள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் திருமதி LMF circle Rani மோகன், area chairperson of Ladies Circle India area 7. இவங்க LMF circle Aishwarya Raghunath, CNLC 11, Coimbatore North Ladies Circle 11 அப்படின்ற அமைப்போட சேர்பர்சன். அவங்க சர்க்கிள் ரஷ்மி. இன்னைக்கு நாங்கள் இங்கே வெள்ளலூர் மிடில் ஸ்கூலில் வந்து 3 class rooms plus toilet blocks பண்ணிட்டுருக்கோம். லேடிஸ் சர்க்கிள் இந்தியான்றது வந்து உலகம் சார்ந்த ஒரு மையமாக அமைச்சு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இருக்குது இந்தியாக்குள்ளார. எங்களோட அமைப்போட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேட்டிவ் என்லைட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. So Ladies Circle India main goal வந்து எஜுகேட்டிவ் என்லைட்டன். எஜுகேட்டிவ் என்லைட்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி மூலமாக மட்டும்தான் ஒரு சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது ஆணித்தனமாக நம்புகிறோம். அதுவும் மெயினாக லேடிஸ் சர்க்கிள் அப்படின்ற பேருக்கு ஏற்ற மாதிரி எங்களோட சர்வீஸ் அத்தனையுமே வந்து பெண்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் சார்ந்ததான் வந்து நாங்கள் எங்களோட மெயின் மோட்டோ வச்சு பண்ணிட்டு இருக்கோம். பெண் குழந்தைங்களுக்கு எல்லா இடத்துலையும் கல்வி கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா நிறைய இடத்துல வந்து அது வந்து தவிர்க்கப்படுது. It's only because of சரியான ஒரு ஃபெசிலிட்டி கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு. சரியான ஃபெசிலிட்டி எதை மீன் பண்ணுறோம் அப்படின்னா டாய்லெட் ஃபெசிலிட்டி. டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்றதுனாலே நிறைய பெண் குழந்தைகளை வந்து படிக்க அனுப்புறதே கிடையாது பேரண்ட்ஸ். ஸோ அது வந்து ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு குற்றமாக கருதுனாலுமே அது நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ குழந்தைங்களுக்கு ஒரு டாய்லெட் வசதி இல்லை, பெண் குழந்தைங்களுக்கு டாய்லெட் வசதி இல்லை, அதனால படிக்க அனுப்பலை அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதில் வந்து தகர்த்து தெரியணும், எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் கல்வி போய் சேரணுன்றதுக்காக எங்களோட அமைப்பு முழு மூச்சா லேடிஸ் சர்க்கிள் இந்தியாவில் இப்போ வரைக்கும் இது 53வது வருஷம் இங்கே நாங்கள் உள்ள வர்றது. ஸோ 53 வருஷமா கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட கிளாஸ் ரூம்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இந்தியா முழுக்க நான் சொல்கிறேன். அண்ட் 3000 ப்ளஸ் டாய்லெட் பிளாக்ஸும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோங்க இந்தியா முழுக்க. ஸோ இது வந்து மெயினாக நாங்கள் ஏன் வந்து டாய்லெட் பிளாக்ஸ் அப்படின்னு சொன்னது நாங்கள் இந்த கல்வி தடப்படுறது ஒரு ரீசன் சொன்னேன் இல்லைங்களா, அது ஒன்று. ப்ளஸ் எங்களோட அமைப்பு வந்து வெறும் கல்வியை மட்டுமே நோக்கி இருக்கிறது கிடையாது. அண்ட் எங்களோட அமைப்பு வந்து இது நகர்ப்புறம் மட்டுமா இல்லை கிராமத்தில் மட்டுமான்னு கிடையாது. எங்கே தேவைகள் இருக்குது, சமுதாயத்தில் எங்கே வந்து தேவைகள் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும், அந்த இடத்துல எல்லா டைமுமே நம்ம கவர்மெண்ட் ஹெல்ப் கேட்டுட்டு நம்ம எதிர்பார்த்து நிற்க முடியாது இல்லைங்களா? நம்மளோட பங்கை நம்ம எந்த இடத்துலையுமே நம்ம வந்து செய்யணும். அதுதான் வந்து ஒரு ப்ராப்பர் சிட்டிசனுக்கான ஒரு கடமையாக நாங்கள் கருதுறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் எங்கெங்கெல்லாம் ஹெல்ப் தேவைப்படுதோ, நகர்ப்புறமாகட்டும், கிராமங்களாகட்டும், மலைவாழ் இடமாகட்டும், எங்கேருந்தாலுமே வந்து எங்களோட அமைப்பு வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்னும் ஆனக்கட்டியில் கூட நாங்கள் வந்து கிளாஸ் ரூம்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின்லி செக்ஷுவல் அப்யூஸ் அப்படின்றது இப்போ ரொம்ப ஒரு பெரிய ஒரு தலைவிரி கோலமாக ஆடிட்டு இருக்கு. அதெல்லாம் நிறைய பசங்க, ஆண்களும் சரி, ஆண் குழந்தைங்களும் சரி, பெண் குழந்தைங்களும் சரி, அதை நிறையவே பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து நாங்கள் நிறையவே பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஸ்கூலாக நாங்கள் தேர்ந்தெடுத்து அதுக்கான ஒரு ஃபேக்கல்ட்டிஸ் எங்ககிட்டே இருக்காங்க. நாங்கள் அதுக்காக வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்காக போய் அதுக்கான மெஷர்ஸ், அவேர்னஸ் ப்ரோக்ராம் குழந்தைங்களுக்கு நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
எலிமெண்ட்ரி ஸ்கூலில் பண்ணிட்டு இருக்கீங்களா, ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
மெயினாக வந்து இது ஆரம்பத்திலிருந்தே வந்து கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயங்க. எலிமெண்ட்ரி ஸ்கூலில் நிறைய ஆரம்பிச்சிருக்கோம். ஹையர் செகண்டரிலையும் தேவைப்படுற இடத்துல அங்கேயும் நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்கோம் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ன்றது. ப்ளஸ் அப்படி ஏதாவது அந்த மாதிரி ஒரு கஷ்டத்துக்கு உள்ளானாங்க அப்படிங்கும்போது யாரை அணுகணும், எப்படி பிஹேவ் பண்ணணும், யார் தன்னை தானே எப்படி தற்காத்துக்கணுன்ற ஒரு ப்ராக்டிஸையும் நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் டாய்லெட் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதுவுமே வந்து ஒரு பிளாக் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அது வந்து இவ்வளோ குழந்தைங்க படிக்கிற இடத்துல வந்து ஒரு பிளாக் கண்டிப்பாக பத்தவே பத்தாது. ஸோ இன்னைக்கு அதை காரணமாக கொண்டு கூட நாங்கள் இன்னைக்கு கிளாஸ் ரூம்ஸோட கிட்டத்தட்ட ஒரு 5 யூனிட் வந்து அஞ்சு யூனிட் நாங்கள் இன்னைக்கு வந்து CNLC 11 and CNRT 20 ரெண்டு அந்த அமைப்பு சேர்ந்தவங்க இன்னைக்கு நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருக்கோங்க.
Okay, thanks.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.